இங்கே பாருங்கள், ரம்ஜானுக்கு இன்றைக்கி நாங்கள் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோமே. சூப்பராக பானை தம் பிரியாணி, பானையில் பிரியாணி. அதில் அந்த பானையிலேயே அவங்களுடைய கடையர் அப்படியே அதுலேயே வந்து மோல்டு பண்ணியிருக்காங்க பாருங்கள். மொத்தமாக வாங்குவாங்க போல பல்காக. அந்த கடை பேர் வந்து பிபிகே, அதாவது பிரியாணி பை கிலோவாம். அது ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இது பாருங்கள், சுற்றி ஃபஸ்ட்டு மூடி அடியில் தான் பானை இருக்குது. அதை எப்படி கோதுமை மாவை சுற்றி ஒட்டியிருக்கிறாங்க. அது தம் கட்டுவாங்க போல இருக்குது. இல்லைன்னா நான் நினைக்கிறேன் அவன் இந்த நம்ம ப்ரெட்டு கேக்கெல்லாம் பண்ணுறோமே பேக்கரி, அந்த மாதிரி அந்த கங்குக்குள்ளே வச்சு எடுப்பாங்களோ என்னமோ. க பானை சூடு தாங்கவே முடியலைங்க. அந்த இனிஷியல் இருக்கு பாருங்கள், பிபிகேன்னு. மேலே வந்து அழகாக லைட்டாக லைட்டாக வெங்காயத்தை லைட்டாக எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரைஸ் வந்து லைட்டு எல்லோ ரைஸ் இருந்துச்சு. மேலே பார்க்கவே அவங்க வந்து வந்து அவங்க அந்த டிஸ்பிளே பண்ணுறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ப்ரெசன்டேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பானை ரொம்ப சூடு. அதுக்கு வந்து தொட்டுக்கா இதை பாருங்கள், தயிர் தயிர் கொடுத்துருந்தாங்க, தயிர் வெங்காயம். அதுக்கப்புறம் த இதுவும் கொடுத்துருந்தாங்க, குருமாவும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரைத்தா நல்லா இருந்துச்சு. ஆனியன் நல்லா பச்சை பச்சையாக ஆனியன் கொடுத்துருந்தாங்க. பச்சை வந்து சாப்பிட்றதுக்கு. அதில் கொஞ்சம் லைட்டாக ஒரு எலுமிச்சம்பழம் சின்னதாக கட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த பானையில் இருக்க பிரியாணி நம்ம கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கணும். ஏன்னா அடியில் தான் அந்த கிரே மசாலா இருக்கும். அந்த மசாலா வந்து ஃபுல்லாக அந்த சாதம் ஃபுல்லாக ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம கரண்டியை வச்சு லைட்டாக அப்படி இது பண்ணிக்கணும். சாதம் ரொம்ப அருமையாக, அரிசி ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் அவ்வளோ நீட் நீட்டமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கீழே சிந்தும் போது எவ்வளோ பெருசு பெருசு தெரியுது பாருங்கள். இதில் வந்து நாங்கள் பன்னீர் பிரியாணியும் வெஜிடபிள் பிரியாணியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பன்னீர் பிரியாணி காரமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். நாங்களும் இன்றைக்கி வீட்டில் பானை மண்பானை தம் பிரியாணி சாப்பிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லா முஸ்லீம் நண்பர்களுக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.